මිනිස්සු බොහෝ දුරට භෞතික සම්පත්, භෞතික ජීවිතයන්
වඩාත් වැඩියෙන් කරුණු සම්පූර්ණ කර ගැනීම සඳහා වෙහෙසෙක් ගන්නවා.
பௌதிக வளங்கள் பௌதிக வாழ்க்கையை பூரணப்படுத்துவதற்காக முயற்சிக்கின்றனர். அந்த முயற்சியினால் பாதுகாக்கப்பட வேண்டிய சமூக விழுமியங்கள், மக்களிடையே பாதுகாக்கப்பட வேண்டிய மனிதநேயம் என்பன கணிசமான அளவில் நீர்த்து போகின்றன.
ඒ වෙහෙස විසින්ම මිනිසුන් තුළ ආරක්ෂා කරගත යුතු සමාජ වටිනාකම්, මිනිසුන් තුළ ආරක්ෂා කරගත යුතු මානවවාදය, මනුෂ්‍යත්වය සැලකිය යුතු ප්‍රමාණයකින් දිය වෙමින් අපි ඉතා ඉදිරියෙන් අපේ ඓතිහාසික උරුමයන් එක්ක ඓන්ද්‍රිය සබඳතාවයක් ඇති.
எமது வரலாறு பாரம்பரியத்தை மறந்து எமது சமூகத்தை முன்னேற்ற முடியாது. உலகில் அபிவிருத்தி அடைந்த நாடுகள் அதன் வரலாறு மற்றும் பாரம்பரியத்தை பாதுகாத்து அதனை கட்டி எழுப்பியதனூடாகவே வளர்ச்சி பாதை எட்டியதுடன் சமூகம் விருத்தி அடைந்தது.
ඓතිහාසික උරුමයන් එක්ක අත්මුල් විහිදවගන්නේ නැතුව සමාජයක ඉදිරි ගමනක් ලෝකයේ දියුණුවේ සම්මත ඕනෑම රාජ්‍යයක් ඔවුන් ඔවුන්ගේ ඓතිහාසික උරුමයන් ආරක්ෂා කරගනිමින් සංරක්ෂණය කරමින් ඒ මත පාද තබාගෙන තමයි තමන්ගේ සංවර්ධන මාවත, තමන්ගේ සමාජයේ දියුණුව එහෙම හොයාගෙන ගියොත් අපිට අපේ ඓතිහාසික උරුමය කියන්නේ කොතනද?
அது தொடர்பில் ஆராய சென்றால் எமது வரலாறு எங்குள்ளது? மிகிந்த தேரரே நாட்டிற்கு பௌத்த சமயத்தை கொண்டு வந்தார். அது மிகவும் முக்கியமான தருணம். எமது சமூகத்தை கலாசாரம் நிறைந்த சமூகமாக மாற்றுவதற்கு பௌத்த தர்மம் வழிகோலியது. பௌதிக வளங்களை முழுமைப்படுத்த முயற்சிக்கும் சமூகத்தில் மறைந்து வரும் சமூக மதிப்புகள் மற்றும் பண்புகள் மீண்டும் மீட்சி பெற இவ்வாறான கலாசார நிகழ்வுகள் வாய்ப்பளிக்கின்றன. இலங்கையில் எமக்கே உரித்தான மரபு வழி கலாசாரம் வரலாற்று விழுமியங்கள் காணப்படுகின்றன.
මිහිඳු මහරහතන් වහන්සේගේ ආගමනයත් එක්ක අපිට බෞද්ධ ආගම ඉතාමත් වැදගත් දහමක් ශාසනයක් විදිහට හම්බ ඒ උඩු දහමක් ධර්මයක් පමණින් ඔබට ගියොත් අපේ සමාජය යලි සංස්කෘතිකම සමාජයක් බවට පරිවර්තනය කරන්න බුදුදහම ඉවහල්.
வரலாற்று பாரம்பரியத்தின் அடிப்படையிலேயே வளர்ச்சி பாதையை தெரிவு செய்ய வேண்டும். நாம் பெரும்பாலும் அனைத்து காரணிகளையும் பூர்த்தி செய்கின்றோம். இந்த சமூகத்தை அதன் இயல்பு நிலைக்கு மீட்டெடுக்க வேண்டும். நாம் இழந்து கொண்டிருக்கும் இந்த சமூகத்தை மீண்டும் சிறந்த நிலைக்கு கொண்டு வர வேண்டும். அதை நமது வரலாற்று பாரம்பரியத்தில் தேட வேண்டும். அந்த வரலாற்று பாரம்பரியங்களில் வேரூன்றிய ஒரு புதிய தேசத்தை நாம் கட்டியெழுப்ப வேண்டும்.
නිසා අපේ සමාජය ගොඩනැගෙන්නේ බුදුදහම මත තිබුණු ඒ කරුණාව, මෛත්‍රිය ආදී ඉතාමත් වැදගත් චතුරාර්ය සත්‍ය ආදී ඉතාමත් වැදගත් ධර්ම ආර්යයන් කොට වැඳගෙන තමයි මේ සමාජය ගොඩනැගෙන්නේ.
நாம் ஒருபோதும் வேறற்ற தேசமாக மாற்றமடைவதற்கு அனுமதிக்க கூடாது. நமது பாரம்பரியம் நாம் வாழும் இந்த நாட்டை சார்ந்துள்ளது. நமது நாட்டின் வரலாற்று பாரம்பரியத்தை ஏற்றுக்கொண்டு இந்த தேசத்தை கட்டியெழுப்பினால் மாத்திரமே வளர்ச்சி பாதையினை நோக்கி பயணிக்க முடியும்.
ඒ නිසා ශ්‍රී ලංකාවේ අපිටම උරුම වූ සංස්කෘතියක් සහ ඓතිහාසික වටිනාකම.
இலங்கை தேசத்தை கட்டியெழுப்பும் பாதையும் இந்த வரலாற்று பாரம்பரியங்களின் மீது கட்டமைக்கப்பட்டுள்ளது.
එහෙනම් මොකද්ද අපි කළ යුතු වන්නේ? අපේ සංවර්ධන මාවත, අපේ රට ගොඩනැගීමේ මාවත, ඒවා පිළිබඳ අපිට විවාදයන් තියෙන්න පුළුවන්.
பாரம்பரியங்களை மறக்கின்ற விடயங்களுக்கு இடமளிக்க முடியாது. எனவே ஒரு அரசாங்கமாக நாம் இதுபோன்ற கலாசார விழாக்களை தொடர்ந்து ஊக்குவிக்க வேண்டும்.
හැබැයි කාටවත් විවාදයක් නොතිබිය යුතුයි. අපේ ඓතිහාසික උරුමයන් මත පය තබාගෙන තමයි මේ සංවර්ධන මාවත අපි කරන්නේ.
நமது பாரம்பரியத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். இந்த பாரம்பரியத்தின் மீது நாம் எழுந்து நிற்க வேண்டும்.
ඕන. තමන්ගේ උරුමයන් තමන් ආරක්ෂා කරගන්න ඕන.